ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இன்னைக்கு அன்றாட நடந்துட்டு இருக்கிற விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட நிறையா பேசணும்னு சொல்லி செல்வராஜ் விருப்பப்பட்டார். செல்வராஜ் விருப்பத்தை நான் என்றைக்குமே தடை சொல்கிறதே கிடையாது. அப்படி என்ன சார் நீங்கள் கேள்விப்பட்டீங்க, என்னத்தை பற்றி பேசணும்னு நினைக்கிறீங்க?
சார், நாடி நரம்பெல்லாம் அப்படி ரத்தம் துடிச்சு அப்படி வந்துட்டு இருக்கு.
ஆடி நரம்பு ரத்தம்லாம் துடிச்சுன்னா ஹாஸ்பிட்டல் போங்க.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட கூலி திரைப்படத்தினுடைய பாடல்.
ஆ, அதை சொல்றீங்களா? ஆமாம் ஆமாம். அதாவது என்னன்னா ஃபர்ஸ்ட் சிங்கிள் கிடையாது. அது ஆக்சுவலாக என்ன பண்ணுறாங்கன்னா தனியாக வந்து அனிருத் வந்து டான்ஸ் எல்லாம் ஆடி ஷூட் பண்ணுறாரு போல இருக்கு.
ஓ
ஸோ சாண்டி மாஸ்டர் தான் வந்து டான்ஸ் எல்லாம் கம்போஸ் பண்ணுறாரு போல இருக்கு. அந்த பாட்டு வந்து இன்னைக்கு சாயங்காலமே வரப்போகுது. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆறு மணிக்கு வரப்போகுதுன்னு எல்லாமே ரெடியாக இருக்காங்க. கெட் சிட்டிக்கு ஃபைட் அப்படின்னு போட்டாங்க. ஸோ எல்லாரும் இப்போ வந்து ரஜினி ஃபேன்ஸ் எல்லாம் வந்து சிட்டிக்கு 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 சிக் சிட்டிக்கு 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 சிக் சிட்டிக்கு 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 சிக் அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த செகண்ட்ஸ் எண்ணிட்டே இருக்கிறாங்க. அப்படி எண்ணிட்டே இருக்கும்போது கரெக்டாக ஆறு மணிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி, ஏன்னா அது வந்து அந்த டியூன் வந்து இருக்குல்ல, அந்த டியூன் வந்து டிஆர் சார் ஒரு இன்டர்வியூவில் வந்து நான் இங்கே கூட மியூசிக் போடுவேன், இப்போ கூட போடுவேன், சிட்டிக்கு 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 டக்குன்னு சிட்டிக்கு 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 டக்குன்னு அப்படின்னு போட்டார். அப்படி போட்டோன்னே டப்புன்னு அது அனிருத் சார் பயங்கரமாக இம்ப்ரெஸ் பண்ணி, டிஆர் சார் அப்படியே இங்க வாங்க ஸ்டுடியோவுக்கு அப்படின்னு சொல்லி ஸ்டுடியோவில் உட்கார வச்சு அதை அப்படியே ஒரு வேர்ஷனாக கன்வெர்ட் பண்ணி அதுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா டிஆர் சார் போட்ட அந்த கம்போசிங்க்கு சூப்பர் ஸ்டார் டான்ஸ் ஆடுறது. ஸோ அதுக்காக வந்து சூப்பர் ஸ்டார் வந்து பார்த்து டிஆர் சார்லாம் வந்து பயங்கர தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்தார். அது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, நல்ல காம்பினேஷனாக கூட இருந்துன்னு வச்சுங்களேன். ஆனால் எந்த ஒரு இதுவுமே வந்து எங்கே ஆரம்பிக்குதுங்கிறத விட எங்கே எண்ட் ஆகுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இங்கே ஆரம்பித்தாலும் டிஆர் சார்ட்ட ஆரம்பித்தாலும் போய் சேர்ற இடம் கோயிலாக இருக்கணுங்கிற மாதிரி நேராக போய் சூப்பர் ஸ்டாரோட டான்ஸில் கிளிக் ஆகிடுச்சு. அது இன்றைக்கும் வந்து அந்த ட்ரெய்லர் டீசர் அந்த இது வெளியிடும் போது அந்த கையடி மடக்கிட்டு அந்த காப்படி போட்டுக்கிட்டு அப்படி வந்து நின்று அப்படி ஆடுறது, அந்த துண்டை அப்படி சுற்றுறது இருக்குல்ல, அதுதான் எல்லாரும் பயங்கரமாக அப்படியே எல்லாரும் ஆவலோட காத்திருக்கிறாங்க. தலைவா கூலி ஆகஸ்ட் பதினாலு, இன்னும் எத்தனை நாள் இருக்கு? ஐம்பது, ஒரு நாற்பத்தஞ்சு, ஒரு பத்து, ஒரு ஐம்பது நாள் தான் கரெக்டாக இருக்குது. எஸ் ஃபிஃப்டி இயர்ஸ், அதான் இல்லை ஃபிஃப்டி இயர்ஸ் கொண்டாட போகிற சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களுக்கு இந்த கூலி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் ஐம்பது நாட்கள் தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறோம்.
நான் ஓ
இல்லை நல்ல மேட்டர், சூப்பர். அப்புறம் வேற என்ன கேள்விப்பட்டீங்க? உங்கள் மனசை துளைச்ச விஷயம் என்ன?
வேற தொலைச்ச விஷயம் வந்து இவர் நடிகர் srikanth கைது.
ஆமாம் பார்த்தேன்.
ஆமா, அவர் கொக்கைன் பயன்படுத்தியிருக்கிறாரு அப்படிங்கிறத வச்சு இருபத்தி ரெண்டாம் தேதி அவரை கைது பண்ணி,
அதாவது இப்போ என்னன்னா போதை பொருள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ அது கொக்கைனா இல்லையாங்கிறத நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்மளை கேட்பாங்க, அவர் கொக்கைன் தான் பயன்படுத்தினார் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி. ஆனால் ஒரு நியூஸில் போட்டிருக்காங்க கொக்கைன் அப்படின்னு போட்டிருக்காங்க, ஒரு இதில் வந்து கஞ்சா வழக்கில் கைது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அது என்ன பொருளுங்கிறது தெரியல, ஆனால் ஏதோ ஒரு போதைப் பொருள் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. அது என்னன்னா அவர் மட்டும் இல்லையாம அது கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் அந்த லிஸ்ட்டில் இருக்கிறாங்கன்னு சொல்லி நியூஸில் போடும்போது நமக்கு பயிர் பயிருங்குது. அதில் சில பேர்லாம் ரொம்ப அடிக்டடாக இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இது இல்லைன்னா தூக்கமே வராது, அது போட்டால் தான் வேலையே செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி சில சினி இண்டஸ்ட்ரியில் உள்ள ஆர்டிஸ்ட்டு, மியூசிக் டைரக்டர்லாம் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரில. ஆனால் சம்பவ இடத்துலேருந்து நம்ம கிருஷ்ணா, ஆக்டர் கிருஷ்ணா, கழுகு படத்தில் நடிச்சார் இல்லையா ஹீரோ, அவரு கிருஷ்ணா வந்து அங்கிருந்து தப்பி ஓட்டம், பெங்களூர் போயிட்டாரு, ஃபோனை ஆஃப் பண்ணிட்டாரு அப்படின்னு.
ஆமாமா. ம்.
ஆனால் அவரை தயவு செய்து நுங்கம்பாக்கம் போலீஸில் வந்து சரண்டர் ஆகுங்கன்னு மரியாதையாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரில, அவர் எங்கே இருக்காருன்னு தெரில. பட் விரைவில் இந்த விஷயம் வெளியில் வரும்போது என்னன்னா, இதில் என்ன வருத்தமாக இருந்தது அப்படின்னா, அந்த நியூஸை படிக்கிறப்போ ரொம்ப ஃபீல் பண்ணது என்னன்னா, எனக்கு பத்து லட்ச ரூபா சம்பளம் பாக்கி, யார் srikanth சார் சொல்கிறார்.
ஆமா. ஆமாமாமாமா.
அந்த சம்பளம் பாக்கியை போய் நான் கேட்க போகும்போது ஒரு அதிமுக நிர்வாகி தான் அதை கொடுக்க வேண்டியதாக இருந்தது. ஆனால் அவர் கொடுக்கறதுக்கு பதிலாக எனக்கு வந்து கொக்கைன் கொடுத்து நான் பழக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது ரொம்ப வருத்தமாக இருந்தது இந்த சம்பள பாக்கியில்.
இல்ல அது தீங்கிரை படத்தினுடைய தயாரிப்பாளர் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படியா?
பிரசாத்.
ஓ, ஓகே.
ஆமா. அவர் தான் வந்து சம்பள பாக்கிக்காக கொக்கைன் குடுத்தார் அப்படின்னு.
இது ஒரு புது டெக்னிக்காக இருக்குது. எனக்கு டோல்கேட்டில் கொடுப்பாங்க தெரியும்ல சார், ஃபா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் அப்படின்னா ஃபைவ் ருபீஸ்க்கு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு சாக்லேட் தருவாங்க, அந்த மாதிரி இருக்குது. சார் உங்களுக்கு பேலன்ஸ் எவ்வளோ தரணும்? அஞ்சு ரூபா, அது போல் சாக்லேட் வச்சுக்கிறீங்களா? அந்த மாதிரி ஆயிட்டாங்க. இது எல்லா இடத்துலையும் இதை நான் அடிக்கடி சொல்லுவேன் நான். அதாவது என்னன்னா, ஒரு தொழில் செய்கிறாங்க, சினிமாங்கிறது மட்டும் ஏன் எல்லாருக்கும் வந்து சாதாரணமாக தெரியுதுன்னு எனக்கு தெரில. அது ஒரு தொழில் செய்கிறாங்க, அதுக்குன்னு ஒரு பணம் வந்து கேட்குறாங்க, அந்த பணத்தை ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கு முன்னாடி அந்த அந்த முழு தொகையை அவங்களுக்கு வந்து கொடுத்துடணும். அப்படி கொடுக்குறவங்க தான் வந்து சிறந்த ப்ரொடியூசர்ஸ். நான் எனக்கு தெரிஞ்ச ஆரம்ப காலத்துல இந்த ப்ரொடியூசர்ஸ்லாம் அப்படி தான் இருந்திருக்கிறாங்க. யாரும் அந்த சம்பளம் பாக்கி அது பாக்கி இது பாக்கிலாம் கிடையாது, படத்துக்கு பேசுவாங்க, அந்த சம்பளம் கரெக்டாக கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் இப்போல்லாம் ரொம்ப மாறுது. ரொம்ப பேசும்போது சர்க்கரையாக பேசுறது, அதுக்கு என்ன சார் பண்ணிட்டா போச்சு அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தா ஆள் ஃபோனே எடுக்கிறது இல்லை, ஆள் காணாமல் போகிறது, அப்புறம் பணத்தை கேட்டால் பணத்துக்கு பதிலாக இதை வச்சிருக்கீங்களாங்கிறது. இது ரொம்ப அநியாயமாக இருக்குது. பத்து லட்ச ரூபா பணத்துக்கு பதிலாக வந்து நான் உங்களுக்கு ஒரு இடம் தரேன், இங்கே ஒரு கிரவுண்ட் இருக்குது, அதை வச்சுக்கோங்கன்னு சொல்லலை பார்த்தீங்களா. கடைசியில் அந்த பவுடர் தரேன், அது வேற கரைஞ்சிரும்.
ஆமா.
காசு கரையிறது வேற, அது அதுக்கு மேலே கரையும்.
இல்ல கரைஞ்சிரும்னா, அ காத்துல கரையுமா? போட்ட
போட்டாலும் கரைஞ்சிரும், காற்றுலையும் கரைஞ்சிரும், எங்கே போனாலும் கரைஞ்சிரும். அதெல்லாம் கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. தயாரிப்பாளர்கள் சங்கம் வந்து இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். இந்த மாதிரி ஆக்டர்ஸ்க்கான சம்பளம்லாம் கரெக்டாக போய் சேருதா இல்லையாங்கிறத முடிவு எடுக்கணும். அந்த தயாரிப்பாளர் சங்கம் எடுப்பாங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு.
Okay, okay. அடுத்தது வந்து பல நடிகைகள் வந்து தமிழ் திரைப்பட உலகத்துல வந்து அரசியலுக்கு வந்துட்டு இருக்காங்க.
என்ன சொல்கிறீங்க?
ஆமா.
பல நடிகைகள்லாம் புட்ட பொம்மா புட்ட பொம்மா அவங்க வராங்களா இல்லையா?
<laughs> ஏற்கனவே வந்து
பூஜா ஹெக்டே தானே அவங்க? பூஜா ஹெக்டே, ஆமாம்.
குஷ்பு மேம் ஏற்கனவே இருக்காங்க.
ஆ, குஷ்பம் இருக்காங்க.
இதுல இருக்காங்க. காயத்ரி ரகுராம் இருக்காங்க.
ஆ, அவங்களும் இருக்காங்க, இங்கே தான் இருக்காங்க, அந்த இதுக்கு பக்கத்தில் இருக்காங்க, என்ன நுங்கம்பாக்கம் பக்கத்தில் இருக்காங்க.
அப்புறம் நமிதா <laughs> நமிதா இருக்காங்க.
நம்பி தான் இருக்காங்க, எங்கே இருக்காங்கன்னு தெரில.
ஆமா. எல்லாரும் ஒரே கட்சியில போய் சேர்ற மாரி இருக்கு.
ஹாய் மச்சான், நீங்கள் இந்த கட்சியில் சேருது, எல்லாம் பார்க்குது, ஓட்டு போடுது, அதுவா?
ஆமா. ஆ.
Okay fine. ஆ
இப்போ வந்து நம்ம மீனா மேம்.
மீனா ஆ நல்லா தானே இருந்தாங்க.
ஆமா, அவங்க வந்து ஆமா துணை ஜனாதிபதியை போய் பார்த்திருக்காரு.
அதுதான் மரியாதை நிமித்தமாக இருக்கும்.
இல்ல
ஏன் இது எனக்கு ஒன்று தாங்க புரியல, இந்த அரசியலுக்கு மட்டும் இப்படி தான் வந்து நியூஸ் வருது. இப்போது நம்ம வந்து ஒரு யூடியூப் சேனலில் பேசிகிட்டு இருக்கோம்.
ம்
நாம் போய் வந்து ஒரு ஹோட்டல் அதிபரை பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். சும்மா போய் பார்க்குறோம். அதாவது எப்படின்னா போய் சாப்பிட்றோம். உடனே அந்த ஹோட்டல் அதிபர் வந்து வாங்க நம்ம ஹோட்டலில் வந்துருக்கீங்க, நான் உன்னை மீட் பண்ணணும்னு நினச்சேன் சாப்பிட்றோம். உடனே நான் ஹோட்டல் ஓனர் ஆகிடுவேனா?
இல்ல இல்ல
இல்லை அந்த ஹோட்டலில் வேலைக்கு சேர்ந்துருவேனா? இல்லை அந்த ஹோட்டலில் எனக்கு எழுதி வச்சுருவாங்களா? அப்புறம் என்னங்க ஏதாவது துணை ஜனாதிபதி பார்த்தா உடனே ஒரு அரசாங்க பதவி,
இல்ல இல்ல இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னால நரேந்திர மோடி அவர்கள் வந்து பங்கேற்ற நிகழ்ச்சிகள்ல இவங்க கலந்துகிட்டு இருக்காங்க.
அது என்ன பிரைம் மினிஸ்டரோட நிகழ்ச்சி?
ஆமா, கலந்துகிட்டு இருக்காங்க.
ஆ
எல்லாரும் போக மாட்டாங்கல்ல,
பிரைம் மினிஸ்டரோட நிகழ்ச்சியில் மக்கள் கூட தான் கலந்துக்கிறாங்க.
மக்கள் கலந்துக்கிடுறாங்க. ஒரு நடிகை நீங்க கலந்துக்கிட்டீங்களா?
நான் எப்படி கலந்துக்க முடியும்?
அதானே கேள்விங்க.
ம்
அதாவது ஒரு வேற ஒரு வேலையா போறோம், அந்த இதுல வந்து யாரையாவது பாக்குறோம், இல்லைன்னா முக்கியமான ஏதாவது விஷயமா இருந்தா பாக்குறோம்.
ஆனால் துணை ஜனாதிபதினா அப்பாயின்மெண்ட் எல்லாம் போக முடியாது.
ஆமா,
ஸோ அதனால் அப்பாயின்மெண்ட்டோட தான் போய் பார்த்துருப்பாங்க. ஏதாவது காரணமாக இருக்கும்.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்க?
எங்களை போன்ற இளம் நடிகைகளுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு உதவி செய்யணும் இல்லை, அது மாதிரி தான் இருக்கும்.
இல்ல, எங்களுடைய என்னுடைய வருங்கால வாழ்க்கைக்கு வந்து உங்களை சந்திச்சது வந்து ரொம்ப பிரயோஜனமா இருந்தது.
மீனாவுடைய வருங்கால வாழ்க்கை நல்லா படம் நடிக்கிறாங்க, நல்லா போயிட்டு இருக்கு. அவங்களுடைய வருங்கால வாழ்க்கைக்கும் துணை ஜனாதிபதிக்கு என்ன சம்பந்தம்?
இல்ல, அதைத்தான் லிங்க் பண்ணி பிஜேபியில சேர போறாங்க, ஒரு அமைச்சர் பதவி ரெடி பார்சல் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
அமைச்சர் பதவி பார்சல். இது மாதிரி எத்தனை பேர் கிளம்பியிருக்கீங்க? நான்லாம் மீனாவோட தீவிரமான ஃபேன் தெரியுமா உங்களுக்கு? ஆ அதெல்லாம் எங்கள் மீனா அப்படிலாம் செய்ய மாட்டாங்க.
அதனாலதான் விட்டு கொடுக்காம பேசுறீங்க.
அதனால் எங்கள் மீனா அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. ஒருவேளை அவங்க போய் சேர்ந்தாங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள் குஷ்பு ஃபேனாக மாறிடுவோம். குஷ்புவும் சேர்ந்தாங்களோ, ஒருவேளை இப்படி சேர்ந்தாங்கன்னா ஐயோ வேற யார் இருக்கா, ஆ பூஜா ஹெக்டே ஃபேனாக மாறிடுவோம். புட்ட பொம்மா புட்ட பொம்மா புட்ட பொம்மா புட்ட பொம்மா, அது டான்ஸ். அவங்களும் சேர்ந்துட்டாங்கன்னா ராஷ்மிகா மந்தனாவோட ஃபேன் ஆகிடும். நாங்கள் இந்த மாதிரி மாறிக்கிட்டே போவோம். வேற என்ன கேள்விப்பட்டீங்க?
சரி, வேற வந்து கலாநிதி மாறன், தயாநிதி மாறன், சன் டிவி பிரச்சனை வந்து
சர்ச்சைக்குரிய கேள்வி என்கிட்ட நீங்கள் கேட்கவே கூடாது.
பிரச்சனை வந்து ஓடி
எங்கள் முதலாளியை பற்றி நீங்கள் கேட்குறீங்க. ஆ
ஆமா பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. கலாநிதி மாறன் வந்து அந்த சன் டிவி அந்த பங்குகளை வந்து அவருக்கு தெரியாம வாங்கிட்டாருன்னு சொல்லி ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு.
அப்படிலாம் இல்லைங்க. அதாவது என்னன்னா ஏதோ ஒரு பழைய ரேட்டில், முன்னாடி உள்ள ரேட்டில் அந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறா ப ப பன்னெண்டா ஏதோ ஒன்று சொன்னாங்க. அந்த ரே வருஷத்தில் உள்ள ரேட்லேயே நீங்கள் வாங்கிட்டீங்க. இப்போ அதுக்கான இதெல்லாம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து எனக்கு நீங்கள் கொடுத்தாகணும், ஷேர்லாம் கொடுத்தாகணும்னு ஏதோ ஒரு சண்டை இருக்குது. அது அவங்களுக்குள்ள ஃபேமிலி மேட்டர். அந்த ஃபேமிலி மேட்டர் எதுக்கு நீங்கள் வந்து பப்ளிக்காக கொண்டு வரீங்க?
இல்ல இல்ல இது மீடியா
ஓ, அது ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி.
இல்ல இது மீடியா விஷயம் பாத்தீங்களா?
என்ன மீடியா விஷயம்?
சன் டிவி நம்மளும் ஒரு சேனல் தானே, அதனால
ஆ சரி, உங்களுக்கு என்ன பங்கு இருக்குது?
நான் தெரியாம தான் கேட்குறேன், உங்களுக்கு என்ன பங்கு இருக்கு சொல்லுங்க.
தேவையில்லாதது தான், அதை பெருசாக்க கூடாது அப்படிங்கிறதுனால தான் நான் இங்கே பேசுகிறேன்.
அப்படியே இன்னைக்கு என்னன்னா நிறைய பேர் ஃப்ரீயாக இருக்காங்க இல்லையா, ஏதாவது ஒரு விஷயம் சார் வெங்காயம் தோல் உறிஞ்சு கிடக்கா அப்படின்னா அதை கூட ஒரு நாள் ஃபுல்லாக பேசுவாங்க. இன்னைக்கு சார் யார் சார் இந்த வெங்காயத்தை உரிச்சது? நான் உரிக்கலையே, நீங்க அதிசயம், நடு ரோட்டில் வெங்காயம் ஒன்று உரித்தே காணப்பட்டது அப்படின்வாங்கல்ல, இது ஆ உருண்டது, அது மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயம் அது.
உரிக்கப்பட்டு, ஆமா, உருண்டது.
இதெல்லாம் வந்து பேசி நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, அது அவங்களுக்குள்ள இருக்கிற பர்சனல் ப்ராப்ளம். ஆ இப்போது சன் டிவி சார் நீங்கள் வாங்கியிருக்கீங்களா?
இல்லை வாங்கல, இல்லை
நான் வாங்கியிருக்கேண்ணா. யாராவது பொதுமக்கள் வாங்கியிருக்காங்களா? அவங்களுக்குள்ளே இருக்கிற ஷேரை பிரிச்சுக்கிறான், அது அவங்க குடும்ப விஷயம். குடும்ப விஷயத்தை எதுக்காக கொண்டு வந்து பொது மேடையில் நிறுத்தி வச்சு ஆளாளுக்கு பேசிட்டு இருக்கிறீங்க?
இல்லை, ஒரு விஷயம் இருக்கு.
கேட்டால் என்ன சொல்லுவாங்க, சார் இவர் வந்து ஒரு எம்பியாக இருக்கார் சார், அவர் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய தொழிலதிபராக இருக்கார் சார், ஒரு தொழிலதிபர் எம்பி அப்படின்னா நான் அப்புறம் நான் ஒரு தொழிலதிபர் சொல்லுவேன் அம்பானின்னு சொல்லிட்டு, நான் அப்புறம் அங்கேருந்து ஆரம்பிப்பேன், அங்கேருந்து இந்த மேட்டர்லாம் இருக்குது, இதெல்லாம் கேட்டிங்களா அப்படின்னு. இல்லை, இதுக்கு தேவையில்லாமல் அதெல்லாம்.
இது நமக்கு மீடியா இண்டஸ்ட்ரி ஆனதுனால நமக்கு அக்கறையா நீ
இப்போ பார்க்குறவங்க யோசிப்பாங்க, டே ஆதவா நீ சன் டிவியில் வேலை பார்த்ததுனால தானே சப்போர்ட் பண்ணுற அப்படின்வாங்க. ஐயா உண்மையிலேயே சொல்கிறேன், இது அவங்க குடும்ப விவகாரம். இதில் எந்த பர்சனலாக நமக்கு எந்த விதமான நஷ்டமும் கிடையாது, லாபமும் கிடையாது.
இல்லை, லாபம் கிடையாது கிடையாது.
கரெக்டா? இப்போ இதனால் நீங்கள் சன் டிவி கொடுக்க போகிற சந்தா பணம் வந்து ஜாஸ்தியாக போதா, இல்லை சன் டைரக்டோடைய விலை ஜாஸ்தியாக போதா? எதுவுமே இல்லை. ஏதாவது பொதுமக்கள் நீங்கள் எப்படியா இருந்தாலும் நம்ம எல்லாரும் டிவி பார்க்க தான் போகிறோம். அது சன் டிவியோ விஜய் டிவியோ கலர்ஸோ ஜீ தமிழோ எல்லாமே பார்க்க போகிறோம். அதனால் நாம் இந்த மாதிரி காமனாக இருக்கிறதுனால அவங்களுக்குள்ள இருக்க வியாபாரத்தை இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட தான் வந்து டிஸ்னி டென் வந்து hot star Disney hot star வந்து ஜியோ வாங்கினாங்க. சார் ஜியோ ஹாட் ஸ்டார் வாங்கிட்டாங்க நம்ம, அதனால் நீங்கள் பார்க்காம போயிட்டீங்களா? <laughs> இல்லை இல்லை, அது மாதிரி தான் இதுவும். இது நமக்கு சம்மந்தம் இல்லை, எனக்கு எந்த விதமான லாப நஷ்டமும் அதில் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது தோணுதா அது மாதிரி?
ஒரு அக்கறை அக்கறை பிரச்சனை பெருசாகி ஏதாவது சிக்கலா
என்ன அக்கறை சார்? நான் என்ன கேட்கறேன்னா உங்களுக்கு லாப நஷ்டம் ஏதாவது இருக்கா?
இல்லை.
அப்புறம் என்ன சார் அக்கறை?
ஆமா,
அது அவங்களுடைய ஃபேமிலி இஷ்யூ, அது அவங்க பார்த்துப்பாங்க.
நிச்சயமா, ஓகே.
எஸ்,
ஆனா நம்ம பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு.
என்னது?
மணிரத்னம் மாபெரும் இயக்குனர் மன்னிப்பு கேட்டிருக்கிறார்.
What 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 என்ன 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 எப்போ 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 எப்போ?
உண்மையைத்தான் சொல்றேன். தக் லைஃப் சினிமாவை வந்து நானும் கமலஹாசன் அவர்களும் இணைஞ்சு தக் லைஃப் சினிமா எடுக்க போறோம் அப்படின்ன உடனே மறுபடியும் நாயகன் மாதிரி ஒரு சினிமா எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் தப்பா நினைச்சுக்கிட்டாங்க.
ம்
அந்த எதிர்பார்ப்போட ரசிகர்கள் தேட்டருக்கு வந்தாங்க. அந்த எதிர்பார்ப்பை எங்களால் பூர்த்தி செய்ய முடியல.
ம்
ஆனா எங்களுக்கு வந்து மறுபடியும் நாயகன் சினிமா மாதிரி ஒரு சினிமா எடுக்கிறதுல எங்களுக்கு எண்ணம் அப்படி இருக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம்.
அப்பாடா, நான் பயந்து போயிட்டேன், மறுபடியும் எடுக்க போகிறாங்கன்னு. இல்லை இல்லை, ஆக்சுவலாக என்னன்னா நாயகன் மாதிரி இருக்குங்கிறது எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். அதாவது இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணோன்னே நாயகன் மாதிரி இருக்க போகுது, ஆஃப்டர் லாங் டைம் நம்ம இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஆனால் என்னென்னா இந்த படம் நாயகன் மாதிரி இல்லைன்னா பரவாயில்ல, அது மணிரத்னம் படம் மாதிரியே இல்லை அப்படிங்கிறது தான் எல்லாரோட பிரச்சனையும். அவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரு, நாயகன் மாதிரி இல்லைங்கிறதுனால படம் பிடிக்காம போல, மணிரத்னம் சார் படம் மாதிரி இல்லையே, எங்களுக்கு புதுமையாக இல்லையே, அவர் எப்பவுமே ஒரு படத்தில் நிறைய புது புது விஷயங்கள் சொல்லுவார், அது இல்லையே அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு வருத்தம்.
ஆமாம் ஆமாம், அந்த மேக்கிங்
ஆ மேக்கிங்
அது இல்லை. இன்னொன்று, நாயகன் படம்னா நாயகன் படம் மாதிரி எதிர்பார்க்கல. நாயகன் படம் வந்து மிகப்பெரிய அளவில் அருமையான ஒரு படமாக இருந்தது. அது மாதிரி இன்னொரு படமாக இருக்கும், வேற ஒரு ஜானர்ல இருக்கும், அந்த மாதிரி தான் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா ரெண்டே ரெண்டு திரைப்படங்கள் தானே, கமலஹாசன் அவர்களும் மணிரத்னம் அவர்களும் இணைஞ்சு பணியாற்றிய திரைப்படங்கள் ரெண்டு திரைப்படம், நாயகன், தக்லைஃப்.
என்ன ரெண்டு? ஓ, தங்களே சேர்த்துட்டீங்களா?
ஆமாம்.
சரி, ஓகே. ஆ
அப்போ வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்க தானே செய்யும். இவ்வளோ வருஷ ஜேர்னியில் ஒரு எதிர்பார்ப்பு இருக்க தான் செய்யும். நான் வந்து அந்த பானை தான் உடஞ்சி போச்சு.
சார், எப்பவுமே அதான் சொன்னல சார், சினிமாவில் எப்போ பாரு அதே மாதிரி யோசிக்கவே முடியாது. இப்போது முத முதல்ல ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் வந்து ஜுராசிக் பார்க் எடுத்தார், டைனாசரை காமிச்சார். அந்த டைனாசர் வந்து இப்படியே பார்த்துட்டு அந்த வண்டி இப்படி நவுத்தி இப்படி சண்டை போட்டு போகும். முப்பது வருஷம் கழிச்சு திருப்பி எடுக்கும் போதும் மறுபடியும் அந்த வண்டியை வந்து பார்த்து இப்படி சத்தம் போட்டுட்டு போகிறது. இப்படியே எடுத்தால் யாராவது பார்க்க முடியுமா?
பார்க்க மாட்டாங்க.
அதுக்கு வேற ஒரு கதை இருக்கும், வேற மாதிரி இருக்கும். அது வரைக்கும் டைனாசர் நடந்துட்டு இருந்தது, இப்போ அதை பறக்கலாம், உட்காந்துருக்கலாம், வேற எங்கேயாவது பக்கத்து வீட்டில் இருக்கலாம், ஏதாவது வித்தியாசமாக ஸ்கிரிப்ட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதே ஒரே விஷயத்தை எதிர்பார்க்க முடியாதுல்ல. வயசும் ஆச்சு இல்லை டைனாசர் டைனாசர் ஒன்றும் அப்படி ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது.
யாருக்கு? டைனோசர்.
கமல் சாருக்கு வயசாயிடுச்சுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்படின்னா வயசான மாதிரி இல்லை, அவரு நல்லா எங்க நடிச்சிட்டு இருக்காரு.
இல்லை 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 வயசுன்னா சொன்னா இல்லை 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 வயசுன்னா அவ்வளவு இது அறிவு இதெல்லாம் வந்து பெரிய இல்லை இல்லை வயசுன்னு சொல்றது வந்து
ஐயோ, என்னென்ன சொல்லி சமாளிக்க வேண்டியதா இருக்கு. ஏன் இப்படி என் உயிரை வாங்குறீங்க? என்ன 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 சார், உங்க குடும்பத்துல எல்லாரும் கமல் ஃபேனுங்கிறதுனால இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க. உங்க ஃபேமிலி ஃபுல்லா கமல் ஃபேனுங்கிறதுனால இப்படி பேசிட்டு இருக்கீங்க. எங்க ஃபேமிலி ஃபுல்லா நாங்க யார் ஃபேன் தெரியும்ல?
என்ன நீங்க என்னுடைய தலைவருக்கு எதிராகவே நீங்க நிறுத்திட்டீங்க.
ம், சொல்லுவோம் சொல்லுவோம் சொல்லுங்க. அடுத்தது வேற என்ன?
அவ்வளவுதான் விஷயம், இன்னைக்குள்ள விஷயம் அவ்வளவுதான்.
அவ்வளோதான் விஷயம். இதுக்கு மேல என்ன சார் இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. வாழ்க்கையே அவ்வளோதான் சார். இதை பத்திலாம் இவ்வளோ நேரம் நம்ம ஏன் சார் பேசணும்?
இல்லை, நான் முதல்ல நினைச்சேன் இதை பேச வேண்டாமே அப்படின்னு நினைச்சேன்.
ஆ ஆனால் என்ன பண்ணுறது, கம்பெனியில் கேட்டாங்க, அதனால் சரி ஓகே பேசிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம்.
ஆமாம் சார்.
ஆனால் அந்த அஞ்சு விஷயங்களும் வந்து இப்போ உங்களுக்கு தெளிவாயிடுச்சுல்ல. srikanth விஷயம், மணி மணிரத்னம் சார் மன்னிப்பு கேட்டது, மீனா மேடம் கட்சியில் சேரலை, அதுக்கப்புறம் இவர் அது என்ன இன்னொன்று என்ன சொன்னீங்க?
இது மணிரத்னம் சார் மன்னிப்பு கேட்டது.
ஆ, அப்புறம் மீனா மேடம் கட்சியில் சேரல, srikanth விஷயம். அப்புறம் இன்னொன்று என்ன சொன்னீங்க?
இல்லை, இதுக்கு தெளிவு இல்லைன்னா மறுபடியும் நாளைக்கு கூட நம்ம பேசலாம்.
கலாநிதிமாறன், தயாநிதிமாறன். ஸோ இந்த மாதிரி எல்லாம் சில விஷயம்லாம் நீங்கள் சொல்லிட்டீங்க. பாரு, நம்ம பேசுனதே நமக்கு ஞாபகம் இல்லாமல் சைட்லேருந்து ஒருத்தர் எடுத்து கொடுக்குறாரு.
ஆமாம்
என்ன அந்த லெவலுக்கு இந்த விஷயம்லாம் இருக்குது, மனசில் நிற்க மாட்டேங்க சார்.
ஆமாம் சார்,
அதுக்காக சொன்னேன். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, பேசின அஞ்சு விஷயத்துலேயே எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் இப்போ எல்லாரும் வெயிட்டிங். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கூலி
வந்திருக்கும்.
அபிதேகோ சூப்பிஸ்தான்.
ஆமாம்
ஐயோ, இது விஜய் பட டைலாகோ, பரவாயில்ல இருக்கட்டும், ஸ்டைலாக சொன்னால் எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஆமாம், அது யூனிவர்சல்
எது
இந்த டயலாக்.
அப்போ நீங்கள் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறீங்க சார்? விஜய்க்கு சப்போர்ட் பண்ண சார், நீங்கள் இதை பற்றி சொல்லவே இல்லையே.
எது சார்?
ஜனநாயகம்,
சொல்லுங்க சார்.
ஜனநாயகன் படம் இப்போ ரீசெண்டாக அந்த இதெல்லாம் வெளியிட்டாங்க, டீசர், ஆ ஃபர்ஸ்ட் லுக் டீசர்லாம் வெளியிட்டாங்களே.
ஆமாம், ஃபர்ஸ்ட் ரோல். ஆமாம், ஒரு வாளு ஒரு கத்தி கெத்தா நடந்து வரும்.
ஆ சார், வாள் தான், கத்தி எங்கேருந்து வந்தது?
அப்படியா? இடது கையில கத்தி, வலது கையில வாள்.
ஓ, இந்த கையில் கத்தி இருந்ததா?
ஆமாம் சார்.
ஓ, அதில் தான் அந்த மீசையை சரி பண்ண. நான் அப்போ கூட நினச்சேன் சார், வாள் இவ்வளோ பெருசு இருக்குதே, அதை இங்கே விட்டு இப்படி இப்படின்னா எப்படி
இல்லை சார், அந்த கத்தியை வச்சு தான் மீசையை கிளியர் பண்ணுறார். பண்ணிட்டு தூக்கி எறிஞ்சார்.
சார்? கத்தியை வச்சா மீசை பொறுக்குன்னு போயிடும். இப்படின்னா வருமா?
அது வீரம் சார்.
வீரம் முறுக்கியிருக்காங்க கத்தியால் வச்சு.
வழக்கமாக இப்படி தான் வைப்பாங்க.
ஆ ஓ, கத்தியாலே அடி வச்சு அடி.
அவர் வந்து கத்தி.
ஆனால் நல்லா தான் இருக்கு. எனக்கு வந்து ஆக்சுவலாக என்னென்னா, விஜய் படம் அப்படின்னப்ப என்னென்னா, எனக்கு ஒன்றே ஒன்று தான் வந்து எனக்கு பர்சனலாக பிடிக்காத விஷயம் என்னன்னா, அவர் ஓல்டாக நடிக்கிறது. ஏன்னா விஜய்னாவே என்றைக்குமே யங்கு தான். அவர் என்றைக்குமே நான் காலேஜ் முடிச்சுட்டு அந்த பையன் மாதிரி தான் பார்ப்பேன். ஸோ அதனால் எனக்கு விஜய் அப்படின்னாவே அவர் யங் சாப்பாக வரணும், அப்படி ஒரு ஜாலியாக இருக்கணும், கொஞ்சம் இந்த கிண்டல் நக்கல் நையாண்டிலாம் வரணும்.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் இருக்கும்போது எனக்கு எப்பவுமே பிடிக்கும். இந்த படத்துலையும் ஆனால் ஸ்ட்ரிக்டாக இல்லாமல் அந்த மாதிரி ஒரு கேரக்டராக இருந்தாருன்னா நான் அந்த படம் பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
இது பார்க்கும்போது அந்த தெறி படத்தினுடைய ஸ்டைல் அப்படி தெரியுது. போலீஸ் நடந்து வரக்கூடியது, வாழ், கத்திக்கு பதிலாக வாழ், அந்த தூக்கி காலை போடக்கூடிய ஸ்டைல் இருக்குல்ல சார்,
அதில் லட்டி, இதில் வாள், அடித்தா உடஞ்சிரும். பா வேற லெவல் இல்லை?
பிரபாதம் அப்படியே நிலத்துல வருது சார் கால்.
இப்போ மக்கள் எல்லாரும் சொல்லுவாங்க, அதுவும் விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, தலைவா ஐ அம் வெயிட்டிங் இல்லை?
வெயிட்டிங் அப்படி தலையை அப்படி ஒரு அடி அடிச்சுட்டு வர.
ஆமாம், அப்படி வச்சு ஆ அப்படின்னு நேற்று பண்ணி எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு சார், கழுத்து சுருக்கிச்சார், கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
ஆமாம், அப்படியா?
ஓகே,
சூப்பராக இருக்கு, சூப்பர் டயலாக்கு. என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படி ஆரம்பிக்குது.
என்ன டைலாக் என்ன டைலாக் என்ன
அந்த ஃபர்ஸ்ட் ரோர் வந்து ரொம்ப எதிர்பார்க்கலாம். அப்படி தெறிக்கும். இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, அதுதான் பிரச்சனை. ஒரு வருஷம் இல்லை.
விளையாடாதீங்க, இன்னும் ஆறு மாதம் தான் இருக்குது.
ஆமாம்
ஜனவரி ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸு. பொங்கலுக்கு அண்ணன் வராரு, வாத்தி கம்மிங்.
ஆமாம், வேட்டு வைக்க போகுது. ஆமாம்,
நம்ம பையனை விட்டு ஏதாவது ஒரு புதுசாக ஏதாவது ஒன்று பண்ண சொல்லணும். சொல்லலாமா?
சொல்லலாம்.
Okay, bye.
Okay.